அனைத்து வார்டுகளிலும் பொது கழிப்பிடம் முறையாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப நான் வாக்குறுதி கொடுத்துறேன். நீங்க தைரியமா தேர்தல் முடிஞ்ச பின்னாடி, வெற்றி பெற்ற பின்னாடி பொது கழிப்பிடம் சுத்தமாக இல்லை என்று யாராவது சொன்னீர்கள் என்று சொன்னால் என் கையால் அதை சுத்தப்படுத்த நான் தயாராக இருக்கின்றேன். அந்த நிலைமை வராமல் பார்த்துக் கொள்வேன். அந்த நிலைமை வராமல் கண்டிப்பாக நம்மால சுமார் நான் தான் சொல்றேனே, முழு நேரம் பார்க்க தான் முறை என்னதான் நடக்குதுன்னு பார்த்துருவோம். ஆறே மாசத்துல பழைய எம்எல்ஏவுக்கும் புதிய எம்எல்ஏவுக்கும் வித்தியாசம் தெரியணும். மக்கள் பேசணும். இப்ப நம்ம மேடையில பேசுறோம், அப்புறம் நம்ம பேசக்கூடாது, பொதுவான மக்கள் பேசணும். நீங்கெல்லாம் எனக்காக ஓட்டுக்களை கேட்டு வெற்றி பெற செய்யும் பொழுது ஆறு மாத காலத்திற்குள்ளாக நீங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் உங்களிடத்தில் செல்ல வேண்டும், சொல்ல வேண்டும், நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். அந்த பெருமையை நான் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பேன். அத்தனை செயல் வீரர்களுக்கும் நீங்கள் தைரியமாக என்னை நம்பி நீங்கள் வாக்குகள் கேட்கலாம் என்பதைத்தான் நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நகராட்சி பகுதியில் அமைந்திருக்கும் வீடுகளில் உள்ள குப்பைகளை நகராட்சி மூலம் தினசரி எடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது நூறு சதவீதம் நம்புங்க, புரியுதா? நகராட்சியே எடுக்கலனாலும் நான் சொந்தமாவது எடுத்துருவேன். சொன்னா சொன்னதுதான். குப்பை கண்டிப்பா விழுறதுக்கு விடமாட்டோம்.